ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது T N P S C Group ஃபோரில் ஜென்ரல் ஸ்டடீஸ், அதில் ஹிஸ்ட்ரியிலேருந்து ஒவ்வொரு டாப்பிக்காக பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே நம்ம சிந்துவெளி நாகரிகம், குப்தர்கள் ஃபுல்லாகவே பார்த்துட்டோம். இப்போ டெல்லி சுல்தான்கள், அதில் ஏற்கனவே நாற்பது கொஷின்ஸ் பார்த்துட்டோம். அதோட கண்டினியூஷன் இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த கொஷின் பாருங்கள். கூற்று ஒன்று, இஸ்லாமிய கட்டிடங்களின் வடிவங்கள் பாரசீக பாணியிலும் அலங்கார வேலைப்பாடுகள் இந்திய பாணியிலும் அமைந்திருந்தன. கூற்று இரண்டு, எனவே இப்பாணி இந்தோ சாராசனிக் கலை வடிவம் என அழைக்கப்பட்டது. நான் சரியானதை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்கேன். எல்லாமே நமக்கு சரியான விடை தான். நீங்கள் படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக நான் ரெண்டுமே சரியாக தான் கொடுத்துருக்கேன். இது எப்படி கேட்கலாம் அப்படின்னா, அந்த கட்டிடங்களோட வடிவங்கள் இந்திய பாணிலையும் அலங்கார வேலைப்பாடுகள் பாரசீக பாணிலையும் நமக்கு மாற்றி இப்படி கொடுத்து தவறானதை தேர்ந்தெடு, இல்லை ஒன்று மட்டும் சரியா இரண்டு மட்டும் சரியான்னு கேள்விகள் கேட்கலாம். அடுத்த கேள்வி பாருங்கள், பொறுத்துக. இந்த பொறுத்துக அப்படியே புக் பேக் கொஷின்னு நான் நல்லா அப்படியே வச்சுருக்கேன். துக்ரில் கான், இவர் வந்து வங்காள ஆளுநர். அலாவுதீன் காராவின் ஆளுநர், அலாவுதீன் கில்ஜி தான் அலாவுதீன் கொடுத்துருக்காங்க. பகலுல் லோடி இவங்க வந்து சிர்கந்தின் ஆளுநராக இருந்திருக்காங்க. ரஷ்யா ஜலாலுதீன் யாகுத், அதாவது அவங்களோட பீரியடில் ஜலாலுதீன் யாகுத் அப்படின்ற ஒரு அடிமைக்கு சப்போர்ட் பண்ணனால அங்கே இருக்கவங்க எல்லாமே இவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அடுத்த கேள்வி, இல்துமிஸின் திறமை வாய்ந்த மகன் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதுக்கு சரியான விடை இல்துமிஸோட பையன் பேர் ஆப்ஷன் பி ருக்குதீன் பிரோஸ். இதில் ஆரம்சா அப்படின்றவங்க யார் அப்படின்னா குத்புதீன் ஐபுக்கோட பையன். அடுத்த கேள்வி, சரியானதை தேர்ந்தெடு. அடிமை வம்சத்தை மாம்லுக் வம்சம் என்றும் கூறுவர். மாம்லுக் என்பதற்கு உடைமை என்று பொருள். இது ஓர் அடிமை என்பதற்கான அரபு தகுதி பெயராகும். இப்போ இதில் மூன்றுமே சரியானது தான். எப்படி கேட்கலாம்? அடிமை வம்சத்தை என்ன பேர் சொல்லி கூப்பிட்றாங்கன்னு கேட்கலாம். மாம்லுக் அப்படின்றதுக்கு என்ன பொருள்னு கேட்கலாம். அது எந்த வார்த்தை, அரபு மொழியா இல்லை உருது மொழியா பாரசீக மொழியான்னு எப்படி வேணாலும் கேட்கலாம். மூணுமே சரிதான். அடுத்த கேள்வி பாருங்க, நாலந்தா பல்கலைக்கழகத்தை அழித்தவர் யார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி பக்தியார் கில்ஜி. அடுத்த கேள்வி, பண்டகன் என்பதன் பொருள் என்ன? பண்டகன் அப்படின்றது ஆப்ஷன் சி படை அடிமையை குறிக்கும். அடுத்து குத்புதீன் ஐபக் ஆயிரத்தி இரநூத்தி பத்தில் லாகூரில் டேஸ் எனும் விளையாட்டின் போது இறந்தார். ஆப்ஷன்ஸ் பாருங்க. இப்போ இதில் option B Chauhan, option C குதிரை போலோ. இது இரண்டுமே சரிதான். சௌஹான் அப்படி இல்லாட்டினா குதிரை போலோ அப்படின்ற விளையாட்டின் போது எதிர்பாராத விபத்தில் இறந்திருப்பார். அப்போ அவங்க எந்த வருஷம் இறந்தாங்கன்னு கேட்கலாம். ஆயிரத்தி இரநூத்தி பத்து. எந்த இடத்துல? லாகூரில். எப்படி வேணாலும் நமக்கு கேள்வி கேட்கலாம். அடுத்த கேள்வி, சரியானதை தேர்ந்தெடு. மங்கோலிய செங்கிஸ்கானுக்கு எதிராக போர் புரிய மத்திய ஆசியாவின் கவாரிஸ்மி ஷா ஜலாலுத்தீன் இல்துமிஸோட ஆதரவு கேட்டிருக்கார் இல்துமிஸ் கிட்ட. காரணம், இல்துமிஸ் ஆதரிக்க மறுத்துவிட்டார். அவர் ஆதரித்து இருந்தால் இந்திய வரலாறு பெரிதும் இரு மாறி இருந்திருக்கும். இப்போ இதில் இரண்டுமே சரிதான். கூற்று காரணம் இரண்டுமே சரிதான். ஏன் இந்திய வரலாறு பெரிதும் மாறி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, மங்கோலியர்கள் வந்து ரொம்ப கொடூரமானவங்க. அவங்க எங்கெங்கே போர் புரியுறாங்களோ அந்த எல்லா இடத்தையுமே அவங்க வந்து வெற்றி பெற்றுருவாங்க. இப்போ இந்தியாவில் இவர் வந்து அவங்களுக்கு எதிராக அடைக்கலம் கொடுத்திருந்தாலோ இல்லை சுல்தான்கள் யாராவது மங்கோலியர்களோட போர் புரிந்திருந்தாலோ அவங்க ஈஸியாக இது சுல்தான்களை தோற்கடிச்சிருப்பாங்க, இந்தியா ஃபுல்லாகவே ஆக்கிரமிச்சிருப்பாங்க. அடுத்த கேள்வி, இரண்டு அடிப்படை நாணயங்களான செப்பு, வெள்ளி, தங்காவை அறிமுகம் செய்த சுல்தான் யார்? இந்த கொஷின் எப்பயுமே கேட்க வாய்ப்பு இருக்கு. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி இல்துமிஸ். அடுத்த கேள்வி, இல்துமிஸ் கட்டி முடித்த குதுப் மினார் வெற்றி தூணின் உயரம் என்ன? எப்பயுமே குதுப் மினார் கட்ட தொடங்கினவங்க யாருன்னு கேட்டால் குத்புதீன் ஐபக் போடுங்க. அதை கட்டி முடிச்சவங்க யார் அப்படின்னு கேட்டால் இல்துமிஸ் போடுங்க. இப்போ இதோட வெற்றி தூணோட உயரம் நமக்கு லெவன்த்து புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி இரநூத்தி நாற்பத்தி மூணு அடி. அடுத்த கேள்வி, இல்துமிஸின் கடைசி மகன், அவர் கடைசி மகன் பெயர் என்ன? இரண்டாம் நசீர் அல்லுத்தீன் முகமது. நம்ம ஏற்கனவே ஒருத்தர் பேர் பார்த்தோம், ருக்குத்தீன் ஃபெரோஸ் பார்த்தோம். அடுத்து நயீப் இ முல்க் என்று பட்டத்தை சூட்டிக் கொண்டவர் யார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி பால்பன். அரச பிரதிநிதி, அதாவது அந்த சுல்தான்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலையில அடு சுல்தானுக்கு அடுத்த நிலையில இருக்கவங்க அப்படின்றது பொருள்படும். நயீப் இ முல்க் அந்த பட்டத்தை சூட்டி கொண்டவர் பால்பன். அடுத்த கேள்வி, அமீர் இ அகுர் என்பது என்ன? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி குதிரையிலாய பணித்துறை தலைவர், அதை தான் அமீர் இ அகுர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பால்பனின் மகன், பால்பனின் மகன் பேர் ஆப்ஷன் பி கைகுபாத். பால்பனின் விருப்பத்துக்குரிய மகன். இப்போ இதில் இதை வந்து புக்ரா கான், முகமது கான், கைகுபாத் எல்லாமே பால்பனோட மகன்கள் தான். கைமார்ஸ் அப்படின்றவர் கைகுபாத்தோட பையன். விருப்பத்திற்குரிய மகன் யார் அப்படின்னா முகமது கான். இப்போ இந்த முகமது கான் இறந்துருவார். அந்த துக்கம் தாங்க முடியாமல் தான் பால்பனும் இறந்துருவார். அடுத்த கேள்வி, ஜலாலுதீன் கில்ஜி ஓர், அவர் அரேபியரா, ஆப்கானியரா, துருக்கியரா? இதுக்கு சரியான ஆப்ஷன் பி ஆப்கானியர். எல்லா சுல்தான்களுமே துருக்கியராக இருப்பாங்க, ஜலாலுதீன் ஆப்கானியர். அடுத்து சரியானதை தேர்ந்தெடு. அலாவுதீன் கில்ஜி ஆயிரத்தி முந்நூற்றி ஏழாம் ஆண்டு தேவகிரி கோட்டையை கைப்பற்ற மாலிக் கபூர் தலைமையில் படையை அனுப்பினார். இரண்டு, ஆயிரத்தி முந்நூற்று ஒன்பதில் வாரங்களின் காகத்திய அரசர் பிரதாபருத்ர தேவாவை தோற்கடித்தார். மாலிக் கபூர் தமிழ்நாட்டில் சிதம்பரம், திருவரங்கம் ஆகிய கோவில் நகரங்களையும் மதுரையும் சூறாடிய சூறையாடினார். இப்போ இதில் இது மூன்றுமே சரிதான். நமக்கு தனித்தனி கேள்விகளாக கேட்கலாம். வாரங்களோட அரசர் யாருன்னு அந்த இது டேஷாக கேட்கலாம். அதே போல் ஆயிரத்தி முந்நூற்றி ஏழில் எந்த இடத்துல எந்த கோட்டையை கைப்பற்ற எந்த தளபதி அனுப்பினார் அப்படின்னு கேட்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் எந்தெந்த இடங்களில் போர் தொடுத்தார் அப்படின்னு கேள்விகள் கேட்கலாம். அடுத்து சஹல்கானி என்ற நாற்பதின்மர் குழுவை ஒழித்தவர் யார்? அந்த குழுவை உருவாக்கியவர் வந்து இல்துமிஸ், அதை ஒழித்தவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் சி பால்பன். அடுத்த கேள்வி, சந்தை சீர்திருத்தம் கொண்டு வந்தவர் யார்? இதுக்கு ரொம்ப இது ரொம்ப முக்கியமான கொஷின். இதுக்கு சரியான விடை option B Alauddin Khilji. Last question, Alauddin கில்ஜியின் மகன். இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி கிசிர் கான். இப்போ இதோட கண்டினியூஷனை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கொஷின்ஸ் எல்லாமே நம்ம லெவன்த்து புத்தகத்துலேருந்து எடுத்திருக்கோம். Thank you.